Tamil சினிமால ஓம்லி கேர்ள்னு கருதப்படும் நடிகையில ஒருத்தங்க தான் நம்ம தேவயானி. இவங்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல லாங்குவேஜ்ல நடிச்சிருக்காங்க. தேவயானி மும்பையில பிறந்திருக்காங்க. இவங்க டைரக்டரான ராஜகுமாரன் தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தங்க பேரு இனியா, இன்னொருத்தங்க பேரு பிரியங்கா. தேவயானி முதல் முதல்ல ஒரு பெங்காலி படத்துல தான் இன்ட்ரோ ஆனாங்க. அதுக்கப்புறம் இவங்க தமிழ்ல இன்ட்ரோ ஆன முதல் படம் என்னன்னு பாத்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி. அதை தொடர்ந்து காதல் கோட்டை, சூரிய vamsam, ஃப்ரெண்ட்ஸ் போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாவே படங்கள் மற்றும் டிவி ஷோல கூட இவங்க வராம இருந்தாங்க. இது குறித்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே டீச்சர் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ஆனா அதற்குண்டான சந்தர்ப்பம் ஏதும் கிடைக்கலையா. இப்போ இவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால ஒரு டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ் படிச்சு இவங்க பொண்ணு படிக்கிற ஸ்கூலான சர்ச் பார்ட் ஸ்கூல்லயே டீச்சர் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஆனா கொஞ்ச நாளையே பட வாய்ப்பு வந்ததுனால அந்த டீச்சர் வேலையை விட்டுட்டு மறுபடியும் சினிமாலேயே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.